பிள்ளைகள் விஷயம் மிகப்பெரிய ஏற்றம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், திருமண அமைப்பு, சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படும். கூடா நட்பு கேடு விளையும். லாபம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.
Temple Xpress நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இனிய குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மிக மிக முக்கியமாக பார்க்க போகிறது எப்படி என்றால் குரு பெயர்ச்சி தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெயர்ச்சியில் சனி கிடையாது, ராகு கேது கிடையாது, குரு பெயர்ச்சி மட்டுமே. இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால், வாக்கியப்படியும் திருக்கணிதப்படியும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருக்கணிதத்துக்கும் சரி வாக்கியத்துக்கும் சரி ஒரே நாளில் பெயர்ச்சி. அதனால் ஒரு குழப்பங்கள் கிடையாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ஸ்ரீரங்க தரிசனம் விட்டுறாதீங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்களுக்கு தான் குரு வருகிறார். குரு வருவதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பிள்ளைகள் விஷயம் மிகப்பெரிய ஏற்றம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், திருமண அமைப்பு, அவர்களுக்கு குழந்தை அமைப்பெல்லாம் அனுகூலம் காணப்படும். அந்த வயதில் இருந்தால் சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். கூடா நட்பு கேடு விளையும். ப்ரெஷர், சுகர்லாம் பார்த்துக்கணும். முதுகில் தொந்தரவு வர்றதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். இளம் வயதாக இருந்தாலும் முப்பத்தைந்து வயதை கடந்தவர்கள் ஒரு முறை முழு உடல் பரிசோதனை, ட்ரெட்மில்லு, எக்கோ எடுத்துறது. ஜென்மத்தில் குரு வருதில்ல பகை வீட்டில் பார்த்துக்கு. பெற்றோர் பெரியவருடன் அனுகூலம். பெற்றோர் பெரியவருடன் மனத்தாங்கல் இருந்தாலும் ஒன்று சேருவது, லாபம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். கௌரவம்லாம் ஏற்படும். விருதுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். மீடியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல பேர் புகழ் கிடைக்கும். சினிமாவாக இருக்கட்டும், சோசியல் மீடியாவாக இருக்கட்டும். அதே போல் வீட்டில் சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் அனுகூலம் காணப்படும். குழந்தைகள் ஏற்கனவே இருந்தாலும் இன்னொரு குழந்தை வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு கூட அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தொலை தூரத்தில் இருந்தாலும் உங்களை வந்து பார்ப்பதோ இல்லை நீங்கள் அவரை பார்ப்பதெல்லாம் ஏற்படும். ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால் யாரோ ஏதோ தவறு செய்து உங்களை மாட்டிவிட பார்ப்பார்கள். ஜாக்கிரதையாக இருங்கள். கையெழுத்திடுவதற்கு முன்பாக முல்லமாக படித்து பார்த்துட்டு கையெழுத்திடணும். ஏதாவது ஒரு மாற்றங்கள், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ஏதாவது மாற்றம் வந்தால் ஏற்றுக்கணும். ஐயோலாம் யோசிக்கக்கூடாது. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வேறு மொழி பேசுகிறவங்க பாஸ்போர்ட்லாம் சரியாக இல்லைன்னா ரினியூவெல்லாம் பண்ணி வச்சுருங்க. ஆச்சரியத்தில் இருக்கும். நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய ராசிக்காரர்கள் நீங்களும் வருகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள். நம்ம மாநிலத்திலிருந்து வேறு மாநிலத்துக்கு அதிக அதிகம் போயிட்டு வர்றது தொழில் நிமித்தமாக. அதே போல் அபிராமியில் நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சு படிக்கணும். கேது இருக்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்க. புரியுதா? சுக்கிரன் ரிஷபத்திற்கு பயிற்சியாவது தான் இந்த குரு பெயர்ச்சி. ஒரு வருடம் குரு பெயர்ச்சி என்றார். ரிஷபம் என்பது பகை வீடு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே சனியானவர் கும்பத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருக்கிறார். அதே சமயம் ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார். கேதுவானவர் கன்னியில் வீற்றிருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபம் போகிறது. இது வந்து குரோதி வருடம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே உலக லெவலில் பொருளாதாரங்கள் குழப்பம், இயற்கை பேரழிவுகள், தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள், மக்களுக்கு வரி விதிப்பு அதிகம், பஞ்சம் பிரச்சனை. ஒரு சில இடங்களில் தென்னிந்தியாவில் பஞ்சம் என்றால் வட இந்தியாவில் வெள்ளத்தால் பிரச்சனை, தமிழ்நாடு இந்தியா முழுவதும் பார்க்காம உலக அளவில் வேலை இல்லாத பிரச்சனைகள், மருத்துவத்துறையில் பெரிய முன்னேற்றங்கள், மருத்துவத்துறையில் சாதனைகள், பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு, தங்கத்தின் விலை உயரக்கூடிய அமைப்பு, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள், அதாவது மேல்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் கூட இந்தியாவிலிருந்து நல்ல செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு. எனவே மிக மிக கவனமாக சில விஷயங்களை பார்த்து கொள்ள வேண்டும். முதலீடுகள் எல்லாம் தாய் திருநாட்டில் முதலீடு செய்வதும், நலத்தில் முதலீடு செய்வதும், இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், அந்த ஃபீஸ், இந்த ஃபீஸ் எல்லாம் குழப்படிகள். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களிடத்தில் இந்த புது வரி போடலாம், அந்த புது வரி போடலாம் என்று வரி மீது வரி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏனென்றால் குரோதி வருடத்திலே தான் இந்த குரு பெயர்ச்சி. மீடியாவுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் பிரமாதமான டெவலப்மெண்ட். பெண்களுக்கு உலகம் முழுவதுமே பெரிய அளவுக்கு, அரபு நாடுகளில் கூட பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான சலுகைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் கிடைப்பது. இந்திய மண்ணில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கிடைப்பது. குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம். ஸ்தான பலத்தோட பார்வை பலம். அஞ்சாம் பார்வையாக குரு கன்னியா ராசியை பார்ப்பது, ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பது, ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது. இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு பார்வை பலம். ஸ்தான பலத்தோட பார்வை பலம் மிக முக்கியம், ஞாபகம் வைத்துக்கொள்ளும். எனவே குரு பார்க்கறனால இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு நிறைய விஷயங்கள். மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பார்க்குற பார்வையால் என்னென்ன நல்லது என்பதை தான் கோச்சாரம். அந்த கணக்கில் கொண்டு தான் நாம் பார்ப்போம். ஸோ பொதுவாகவே பகை வீட்டில் வரக்கூடிய கிரகம் இறைவனுடைய கருணையால் தான் நல்லது செய்யும், இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நல்லது செய்யும். சனியானவர் சொந்த வீட்டிலே ஏற்கனவே இருந்து நாட்டில் நீதியை நிலைநிறுத்துவதற்காக போராட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவானவரும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் ஏற்படும். இதில் முக்கியமாக பார்க்கறது இதெல்லாம் பொது பலன். நிறைய கோயில்கள்மா தெய்வம்னு இருக்கும், ஆனால் அந்தந்த கோயிலில் ஒரு விசேஷம் உண்டு. அது நிறைய பேருக்கு புரியாது.
அதாவது முருகரை நான் வழிபாடுவேன்னு சொல்லுவாங்க. அறுபடை வீடுகளுக்கும் ஒரு ஒரு விசேஷம் உண்டு. அதை பழனி முருகர் என்றால் நினைத்து கொள்ளுங்கள். பழனி முருகரில் இந்த வீடு கட்டுவது தடையாயிருக்கு, நிலம் வாங்கியும் பிரச்சனையாகுது, ரொம்ப ரத்தத்தில் கோளாறு இருக்குது, தேவையில்லாத மன நிம்மதி இல்லை, தொடர்ச்சியாக குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஏதாவது தேக ஆரோக்கிய குறைபாடு வருது, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடு கட்டினாலும் அது விற்க வேண்டிய நிலைமையெல்லாம் வருதுன்னா, பழனி ஆண்டவருடைய சன்னிதானத்தில் எல்லாரும் போய் முருகரை கும்பிட்டாலும் மாலையில் இருக்கக்கூடிய ராஜ அலங்கார தரிசனம் என்று அந்த ராஜ அலங்கார தரிசனம் பார்ப்பதும், மாலையில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் சாயரட்ச அபிஷேகத்தில் உங்களால் முடிஞ்சால் பங்கு பெறுவதும், இல்லைன்னா அபிஷேகத்துக்கு பணம் கட்டுவதும், தலையில் சிரசில் வைத்து விபூதி கொடுப்பார்கள். அந்த விபூதி வந்து ரொம்ப விசேஷம். அந்த பழனியுடைய ராஜ அலங்கார படமும் விசேஷம். வீடு நலம் விவசாயம் செழிப்பதற்கெல்லாம் தெரிந்த கோயில் தான் பழனி. போவோம், சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம். ஆனால் இது போல் விசேஷத்திற்கு மாலையில் தங்கி தரிசனம் செய்துட்டு பொறுமையாக ஒரு இரவு கூட கோயிலுடைய அந்த சுற்றி இருக்கக்கூடிய விடுதிகளில் தங்கிவிட்டு சந்தோஷமாக மறுநாள் முருகனுடைய கோபுரத்தை தரிசனம் செய்து வந்தாலே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீரும். அதாவது ஏழரை சனின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எப்பேற்பட்ட மனிதனுக்கும் இருபத்தேழரை வருஷத்துலேருந்து கண்டிப்பாக இருபத்தேழரை வருஷத்துக்குள்ளாக ஏழரை சனியில் வந்து தான் தீர்வார்கள். அது யாராக இருந்தாலும், கடவுளாக இருந்தாலும், ஜாதகம் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு அது உண்டு. இப்போ வந்து ஏழரை சனின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கு வந்து ஜென்ம சனி, மகத்திற்கு மகரத்திற்கு வந்து கடைசி ரெண்டரை ஆண்டுகள் இருக்கக்கூடிய சனி, கும்பத்துக்கு அஞ்சு ஆண்டுகள். இப்போ மீனம் தான் ஏழரை சனியில் உள்ளே வரார். ஸோ மீனத்திற்கு வந்து இனி ஏழரை வருடங்கள் இருக்கிறது. இப்போ ஆறு மாதம் போனாலும் இன்னும் ஏழு வருடங்கள் இருக்குது.
சகலமும் சித்தி பெறும். சகலமும் சித்தி பெறும்.